சின்ன வயசில் நான் பார்த்து பயந்துருக்கேன்னு சொன்னாங்க. நான் பார்த்து பயந்த ஒருத்தருங்க உட்காந்துருக்காரு. நான் இங்கே நிற்கிறதுக்கே கிட்டத்தட்ட வெளிப்படையாக சொன்னால் இதை நான் வாய்ப்பாக கூட பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் விட்ட இடம் தான் இது. இவர் மட்டும் கதாநாயகனாக போகாமல் இருந்திருந்தாருன்னா நான் எண்பத்தி ஆறில் நானே மாட்டிகிட்டு இருந்திருப்பேன். இவர் கதாநாயகனாக மாறும்போது தான் நானே வில்லனாக என்ட்ராகிறேன். அதனால் அந்த நன்றி இந்த தருணத்திலே நான் சொல்வதிலே எனக்கு தயக்கம் இல்லை. அவருடைய தயாரிப்பிலே அவருடைய மகனோடு கிட்டத்தட்ட மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது ஜென்ரேஷன். இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே தம் கட்டி பிடிச்சோம்னா சிபி பையன் கூட நடிச்சிருவேன். அப்புறம் விஜய் பையன் அப்படியே வர்ற வாரிசோட நடிச்சிட்டு ஒரு மூணு ஜென்ரேஷன் நடிச்சம்பா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு மகிழ்ச்சி. நடிகன் என்று சொல்வதை விட பழகுவதிலே பண்பிலே எனக்கு தெரிந்தவரை இது அட்வைஸாக எடுத்துக்காமல் இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயங்கள், இளைய நடிகர்கள், நடிக்க வருகிறவர்கள், நடிக்க வருகிற அனைவருமே நடிப்பை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக நல்ல பண்பை ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டு மூத்த நடிகர்களுக்கு தர வேண்டிய மரியாதையை தந்தாலே அதுவே பன்மடங்கு அவர்களை உயர்த்தும் என்பதை நான் இப்போ சமீபத்தில் ஒரு விழாவில் கலந்துக்கிட்ட போது என் அருமை நண்பர் அஜித் அவர்களை பார்த்து நெகிழ்ந்து போனேன். எங்களை விட ஒரு மூத்த நடிகரை பார்த்துட்டு அவர் நடந்து கொண்ட விதம் உண்மையாகவே இந்த இடத்திற்கு அவர் தகுதியானவர் தான் எனக்கு தோணுச்சு. தன்னுடைய வளர்ச்சி இருந்தும் அந்த வளர்ச்சி இன்னும் அப்படியே இருக்கிறது. ஆனால் என் மூத்தவர்கள், என்னுடைய கலை உலகம் இது. இப்பொழுது அண்ணன் வந்து ஒரு நாற்பது வருஷம் தொட்டிருப்பார்னு நினைக்கிறேன், ஃபார்ட்டி இயர்ஸ். நான் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடங்கள் இந்த திரையுலகத்தில் இருக்கிறோம். எங்களை விட மூத்த கலைஞர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த கலைத்துறைக்கு நடிப்புக்கென்று ஒரு ஒழுக்கம், ஒரு மரியாதை முன்னவர்கள் மூத்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரே கலப்படமாக சினிமா வந்து பல துறையில் வேறு மாதிரி கிடைக்கிறவங்கள வச்சு பண்ணணும், கிடைக்கிற உணவு கிடைத்தால் போதும், கிடைக்கிற நடிகர் நடித்தா நடித்தா போதும் அப்படின்னு. அதற்கு ஒரு வரைமுறை கிடையாது. இருந்தாலும் இந்த வாய்ப்பு, இந்த படம், சிபிராஜ் வந்து ஒருவேளை இந்த படத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தார். ஒருவேளை இந்த படத்தில் அவர் நடிக்காமல் வேற ஒரு கதாநாயகன் நடிச்சிருந்தா நான் செய்திருக்கிற இந்த ரோலை நிச்சயமாக sathyaraj சார் செஞ்சால் தான் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இது வெளிப்படையாக சொல்கிறேன். அப்படி ஒரு ஒரு கேரக்டர். ஆனால் இந்த கேரக்டர் வந்து அவர் மகன் பண்ணுறதால என்னை அழைத்து இதை நீங்கள் பண்ணுங்க தலைவரை, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன என் அருமை அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் பணிவான வணக்கத்தை, நன்றியை தெரிவித்து கொண்டு, ஒரு வாய்ப்பை சொல்லுவதற்கே மனம் வேண்டும். இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் சில கதைகளை கேட்கும்போது நான் சொல்லுவேன், இதுக்கு நான் பொருத்தமாக இருக்க மாட்டேன், அண்ணன் சரியாக இருப்பார், sathyaraj அண்ணன் அவரை பண்ண சொல்லுங்கள், இல்லை ராஜ்கிரண் சரியாக இருப்பார். நான் வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த குணம் எங்களுக்குள் இருக்கிறது. இன்னும் நாங்கள் இருக்கிறோம், இன்னும் அவரும் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு அவர் இருப்பார். அந்த அந்த பண்பை அவர் வந்து நடிக்கிறதுக்கு மகனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதே போல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருப்பது மிக நல்ல விஷயம். என் அருமை தம்பி சிபிக்கென்று இந்த திரை உலகத்திலே புத்தகத்தை திருப்புகிற போது உங்களுக்கென்று ஒரு பக்கம் உங்களுக்காக நிச்சயம் காத்திருக்கும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, நல்ல படம். இந்த படத்திலே இசையமைப்பாளர் ரொம்ப நான் ரசித்து கேட்டேன். என்னுடைய நீண்டகால நண்பன், கேமராமேன், கதாநாயகி, இன்னும் இந்த படத்தில் நடித்த நிறைய பேர், எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர்லேருந்து காஃபி கொடுத்த ப்ரொடக்ஷன் பாய் வரைக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, ஒரு படம் ஓடுவதற்கு கிட்டத்தட்ட பாதி பங்கை எடுத்துக்கொள்ளுகிற பத்திரிகையாளர்கள், உங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் எந்த வெற்றியும் இல்லை. இந்த படத்திற்கும் தரமான படமாக இருக்கும் என்று உங்கள் நெஞ்சத்திலே பட்டால் உங்களுடைய நேர்மையான கருத்துக்களை மக்களிடம் சொல்லி இந்த படமும் ஒரு நல்ல படம் என்று கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிற காரணத்தால் மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.